வணக்கம் தமிழ் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பிஸ்னஸை பற்றி பார்க்கலாமா? இந்த பிஸ்னஸ் இல்லாத ஊருங்களே இல்லைன்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த பிஸ்னஸில் அவ்வளவு தொழில் வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. ஆனால் நம்ம அதை கரெக்டாக மூவ் பண்ணோன்னா, கரெக்டாக அதை நம்ம சர்ச் பண்ணி நம்ம ரிசர்ச் பண்ணி கரெக்டான லொக்கேஷனில் வச்சா நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாங்க. இந்த பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுறவங்க நஷ்டமே ஆக முடியாது. அது என்ன பிஸ்னஸ் தெரியுமா? அதுதான் xerox shop. Xerox shop இன்றைக்கு அதிகமாக தேவைப்படுதுங்க. ஏன் தெரியுமா? காலேஜில் அல்லது ஸ்கூலில், ஆஃபீஸில், இந்த இடங்கள்லாம் இந்த ஜெராக்ஸ் ஷாப்புன்றது மிக முக்கியமாக தேவைப்படுதுங்க. சரி, இப்போ வாங்க இந்த ஜெராக்ஸ் ஷாப்பை எப்படி வைக்கலாம், எங்கே வைக்கலாம், அதுக்கு எவ்வளோ முதலீடு ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஷாப்பை ஓப்பன் பண்ணுறதுன்னா நம்ம ஏரியாவை செலக்ட் பண்ணோங்க, நம்ம லொக்கேஷனை செலக்ட் பண்ணணும். அது காலேஜ் பக்கத்துலேயாகவும் இருக்கலாம், ஸ்கூலு, ஆஃபீஸு, பெரிய ஐடி கம்பெனி, அது போல் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பிளேஸை நம்ம செலக்ட் பண்ணோங்க. ஏன்னா அந்த இடங்கள்லாம் இந்த பிஸ்னஸ் அதிகமாக ரன் ஆகும். அது நம்ம ஊரில் இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, நம்ம பொறுமையாக இருந்து நம்ம லொக்கேஷனை செலக்ட் பண்ணி அந்த இடத்துல நம்ம இந்த ஷாப்பை வச்சோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாம். ஏன்னா அதனுடைய தேவைகள், பயன்பாடுகள் இது போல் இடங்களில் அதிகமாக நமக்கு தேவைப்படுதுங்க. நீங்கள் லொக்கேஷனை பார்த்துட்டீங்க, அந்த இடத்துல ஷாப்போடைய அட்வான்ஸ் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் கூட போதுங்க, அந்த ஷாப்போடைய அட்வான்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். மினிமம் முக்கியமாக இட இடமாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கலாம், இல்லை ஒரு லட்ச ரூபா வாங்கலாங்க ஷாப்புடைய அட்வான்ஸு. ஏன்னா அவ்வளோலாம் வாங்க மாட்டாங்க. ஆனால் முக்கியமாக இடமாக இருந்தால் அவ்வளோ வாங்குவாங்க. இதுவே கிராமப்புற பகுதியாக இருந்தால் இருபதாயிரம் முப்பதாயிரம் அவ்வளோதான் வாங்குவாங்க. நீங்கள் அந்த ஷாப்புடைய அட்வான்ஸை உங்களுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அமைச்சு லொக்கேஷனை செலக்ட் பண்ணுங்கள். மூன்றாவது, ஷாப்புடைய அட்வான்ஸும் நீங்கள் கொடுத்துட்டீங்க, லொக்கேஷனும் செலக்ட் பண்ணிட்டீங்க. மூன்றாவதாக ஷாப்பை ரெடி பண்ணணும். நம்ம பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஷாப்பை ஓப் ரெடி பண்ணணும். எப்படி ரெடி பண்ணணும்? உள்ள டேபிள்ஸ் வாங்கி வைக்கணும், அப்புறம் ரேக்ஸ் வாங்கி வைக்கணும் நோட் புக்ஸ் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபேனு, லைட்டு, டோரு, அப்புறம் கேமரா, ஷாப்பை டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கர்ஸு, பேனரு, விசிட்டிங் கார்டு, இதெல்லாம் ரெடி பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் தனியாக ஒரு பேமெண்ட்டை நீங்கள் ஒதுக்கி வச்சிடணும். இதெல்லாம் பிஸ்னஸுடைய பிளானுங்க. ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் ஒரு நோட் புக்கில் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு அந்த ஊருக்கு நீங்கள் செலக்ட் பண்ண லொக்கேஷனுக்கு எப்படியெல்லாம் அட்வான்ஸ் போகுது, எவ்வளோ ஆகுதுன்னு நீங்கள் கேட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் மூன்றாவது ஷாப்புடைய ரெண்ட்டு, நீங்கள் அட்வான்ஸும் கொடுத்து இன்டீரியர்லாம் ரெடி பண்ணி மூன்றாவதாக ஷாப்புடைய ரெண்ட்டு நீங்கள் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க அந்த பேமெண்ட்லேயே. ஏன்னா ஷாப் ஓப்பன் பண்ண ஃபஸ்ட்டு மாதத்துலேயே நம்மளுடைய ரெண்ட்டு காசுலாம் வருமா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா போக போக தான் பிக்கப் ஆகும். அதனால் நீங்கள் அந்த மாதத்துடைய அடுத்த மாதத்துடைய ரெண்ட்டையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கரண்ட்டு பில் இருக்குதுல்ல, கரண்ட்டு பில்லுக்கான அமௌண்ட்டையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சுக்கணும். இந்த நாலுத்தையும் நீங்கள் ரெடியாக வச்சா மட்டும்தான் நம்ம ஷாப்புக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி போட முடியும். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. சரி, ஷாப்ஸுக்கு ரெண்ட்டு, கரண்ட்டு பில்லுக்கு அதுக்கு பேமெண்ட்டு, இன்டீரியரு, அட்வான்ஸு எல்லாமே கொடுத்து எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்க. இப்போது ஷாப்ஸில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல கம்ப்யூட்டர் வாங்கணுங்க. அது ஐ செவனில் அல்லது ஐ ஃபைவ்ல ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு லேப்டாப்பு எக்ஸ்ட்ரா இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா கரண்ட் ஆஃப் ஆகிற டைமில் கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது ஆன்லைனில் ஏதாவது நம்ம அப்ளை பண்ணும்போது அந்த டைமில் இந்த லேப்டாப் நம்மளுக்கு யூஸ் ஆகும். அப்புறம் ரெண்டு ஜெராக்ஸ் மிஷின் வேணுங்க. ஒன்று கலரு, ஒன்று பிளாக் அண்ட் ஒயிட்டு. ரெண்டு ரெண்டு ஜெராக்ஸ் மிஷின் கண்டிப்பாக வாங்கி வச்சே ஆகணும். அப்புறம் லேமினேஷன் மிஷின் வாங்கணும். Lamination machine A three, A four, I D card இதெல்லாம் நம்ம லேமினேஷன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த சைஸில் நம்ம ஒரு லேமினேஷன் மிஷின் ஒன்று வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் spiral binding spiral binding machine ஒன்று வாங்கி வச்சுக்கணும். அந்த ஹோல் போடுவோம் இல்லைங்களா, அந்த மிஷின் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஆப்ஷனலாக நீங்கள் பிவிசி கார்டு மிஷின், அதாவது நிறைய பேர் ஐடி கார்டு வந்து பிவிசி கார்டில் கேட்பாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு மிஷினை விற்கிது. நீங்கள் மார்க்கெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். அந்த மிஷின் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த நாலு மட்டும் இருந்தால், இந்த அஞ்சு மட்டும் இருந்தால் போதுங்க, ஷாப்ஸ் நீங்கள் ரன் பண்ணிடலாம். பேசிக்கான லெவலுங்க இது. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் இன்டர்நெட் கனெக்ஷனை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அது எந்த மாதிரி ஒரு கம்பெனியாக இருக்கலாம், உங்கள் ஏரியாவில் எந்த கம்பெனியில் ஸ்பீடாக இருக்கோ அந்த கம்பெனியை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் தான் எல்லா ஒர்க்கும் பண்ண போகிறீங்க. ஏன்னா ஆன்லைனில் ஸ்பீடாக இருக்கணும். அந்த ஸ்பீடாக இருந்தால் மட்டும் நம்ம வேலையை கரெக்டாக நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்க முடியும். அதனால் இன்டர்நெட் கனெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது தாங்க ஷாப்ஸ்க்கு தேவையான பேசிக் திங்ஸு. இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இதை பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் நம்ம பண்ணலாம். A four sheet, bond paper, lamination pouch, spiral ring, photo sheets, அப்புறம் திக் ஷீட்ஸு, பென்ஸு, பென்சிலு, அப்புறம் note books, colour charts, key chain, post cover, pendrive, இது போல் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணால் கூட இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணலாம். அதெல்லாம் ரெண்டாவது இங்கே தான். ஃபஸ்ட்டு நம்ம முக்கியமாக நம்ம பார்க்குறது கடைக்கு தேவையான ப்ராடக்டை வாங்கி போடணும். நம்ம ஆன்லைன் சர்வீஸ் பண்ண போகிறோம் மக்களுக்கு. அதனால் நீங்கள் அதுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க பேசிக் லெவலில். அப்புறம் போக போக ரன் ஆக ஆக நல்லா டெவலப் ஆக நீங்கள் எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் கூட போட்டு பண்ணிக்கோங்க. இதுதாங்க ஒரு xerox shop open பண்ணுறதுக்கான தேவையான முதலீடு. இன்னும் நம்ம சேனலில் இ சேவை எதெல்லாம் அப்ளை பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்லாம் டீட்டெயில்ஸ்லாம் நான் ஃப்யூச்சர் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க.